Hi friends, welcome to A K Trading. இப்போ நம்ம பார்க்க போகிறது bankex bankex Monday expiry, அப்புறம் மந்த்லி ஓப்பன் வேறு. அதனால் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது அறுபது இரநூத்தி எழுபத்தொம்போது, ஹை அறுபது நானூற்றி அறுபத்தஞ்சி, லோ ஐம்பத்தி ஒம்பது ஐநூற்றி பதினாறு. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது ஐம்பத்தொம்போது அறநூற்றி நாற்பது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் க்ளோசிங். ஏன்னா எஸ்டர்டே ஹைக்கு கீழே க்ளோஸ் வச்சுருக்கு, அதனால் ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான். மண்டே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கேப் அப் ஓப்பன் ஆகுதா இல்லை மிட்டில் ஓப்பன் ஆகுதா என்னங்கிறத பார்த்து தான் நம்ம நான் மண்டே வந்து ட்ரேட் எடுக்கிறதுக்கு பார்க்கணும். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்க போகிறது ஐம்பத்தொம்போது அறநூறு. ஐம்பத்தொம்போது அறநூறு கால் ஆப்ஷன்ஸ் முந்நூறு பாயிண்ட், புட் ஆப்ஷன்ஸ் இரநூத்தி பத்து, டோட்டலாக ஒரு ஐநூற்றி பத்து பாயிண்ட்ஸ் movement இருக்க மாதிரி தெரியுது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு இமீடியட்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரம், ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது ஐம்பத் அறுபது நூற்றி பத்து. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் ஐம்பத்தி ஒம்பது முந்நூற்றி தொண்ணூறு, சப்போர்ட் டூ ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி தொண்ணூறு. ஸோ இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு அமைய போகிறது ஐம்பத்தி ஒம்பது அறநூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி மார்க்கெட் ஐம்பத்தொம்போது அறநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் டச் கொஞ்சம் ரொம்ப நாளாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. அதை யார் யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரியல. இப்போ எப்போதுமே ஒரு கேப் அப்னா நம்மளோட ஃபஸ்ட் ஆர் டூக்கு மேலே ஓப்பன் ஆனால் தான் கண்டினியூஸாக மார்க்கெட் மேலே போகுது. ஸோ அதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா, அதாவது சப்போர்ட் இன்றைய ஹைக்கு மேலே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் அந்த மாதிரி ஓப்பன் ஆச்சுன்னா டவுன் சைடு தான் வருது. நிறைய நாள் அதை பார்த்தாச்சு. அதே மாதிரி கேப் டவுனும் கேப் ரொம்ப கேப் டவுனாக தான் கீழே போகுது. இல்லை நம்ம சப்போர்ட்குள்ளே கேப் டவுன் ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் ஹையில் தான் போகுது. இது கொஞ்ச நாளாக இந்த இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இனிமேல் ட்ரேட் எடுக்கும்போது இதை கவனித்து ட்ரேட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகே, பார்த்து எடுக்க எடுக்கிற மாதிரி டிசைன் பண்ணணும். சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியில் ப்ரீமியம் டிகே அதிகம் இருக்கும், ப்ரீமியம் கூட அதிகமாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். உங்களுக்கு ஈஸியாக அதை லேர்ன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.